வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். யாழ்ப்பாணம் தையிட்டி பகுதியில் அமைந்துள்ள திச விகாரையை அகற்ற கோரி குறித்த விகாரைக்கு முன்பாக போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஊடக பேச்சாளர் சட்டத்தரணி கனகரட்னம் சுபாஸ்கர் இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டுள்ளார். போராட்டக்காரர்கள் கருப்பு கொடிகளை ஏந்தியவாறு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். எவ்வாறாயினும் குறித்த பகுதியில் போராட்டம் நடத்துவதற்கு மல்லாகம் நீதிவான் நீதிமன்றம் தடை விதித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. அனைத்து மரக்கறிகளின் விலைகளும் அதிகரித்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. நுவரேலியா, பண்டாரவளை போன்ற பகுதிகளில் இருந்து மரக்கறிகளின் வரத்து குறைவடைந்துள்ளதனாலேயே இந்த நிலை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி மரக்கறிகளின் விலையில் அதிகபட்சமாக ஒரு கிலோ கரட்டின் விலை எழுபத்தி ரெண்டு சதவீதத்தை எட்டியுள்ளது. தொடர்ந்தும் ஒரு கிலோ முட்டைக்கோஸ் விலை அறுபத்தி மூன்று சதவீதத்தாலும் லீக்ஸ், முள்ளங்கி, பீட்ரூட் மற்றும் பீட்ஸ் ஆகியவற்றின் விலை பத்து முதல் இருபத்தொரு சதவீதம் வரை அதிகரித்துள்ளது. அத்துடன் ஒரு கிலோ கறி மிளகாயின் விலை இருபத்தி இரண்டு சதவீதத்தால் அதிகரித்துள்ள அதே நேரத்தில் ஒரு கிலோ தக்காளியின் விலை முப்பத்தி மூன்று சதவீதம் குறைந்துள்ளது. வெற்றிலையின் விலை முப்பத்தி இரண்டு சதவீதம் அதிகரித்துள்ளதுடன் பச்சை மிளகாயின் விலை இருபத்தி இரண்டு சதவீதம் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் ஏற்பட்ட திடீர் மின்வெட்டுக்கு முதலில் ஒரு குரங்கு மீது பழி சுமத்திய அரசாங்கம் பின்னர் அதனை கடந்த அரசாங்கங்கள் மீது சுமத்தியதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச குற்றம் சுமத்தியுள்ளார். நாடு தழுவிய ரீதியில் ஏற்பட்ட மின்வெட்டு குறித்து எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தனது எக்ஸ் கணக்கில் பதிவு ஒன்றை இட்டு இதனை குறிப்பிட்டுள்ளார். எனினும் தற்போதைய அரசாங்கம் உண்மையான பிரச்சினை என்ன என்பதனை அடையாளம் காண நடவடிக்கை எடுக்கவில்லை என்று எதிர்க்கட்சித் தலைவர் அந்த பதிவில் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் சூரிய மின் உற்பத்தியை அதிகரிக்க தவறியதும் குறைந்த தேவை காலங்களை நிர்வகிக்காத பலவீனமான நிர்வாகமும் மின் தடைக்கு முக்கிய காரணம் என்று சஜித் பிரேமதாச மேலும் தெரிவித்துள்ளார். இதேவேளை நாடு முழுவதிலும் தொன்னூறு நிமிட மின்வெட்டு நடைமுறைப்படுத்தப்பட உள்ளதாக இலங்கை மின்சார சபை அறிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. போதைப்பொருள் பாவனை குற்றச்சாட்டின் பேரில் கடந்த நான்கு மாதங்களில் மொத்தமாக பதினேழு போலீஸ் உத்தியோகத்தர்கள் பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளன. இந்த தகவலை போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். போதைப்பொருள் பாவிக்கும் போலீஸ் அதிகாரிகளின் பட்டியலை புலனாய்வு பிரிவினர் மற்றும் விசேட போலீஸ் பிரிவினரூடாக அடையாளம் காணப்பட்டுள்ளது.
அடையாளம் காணப்பட்ட அதிகாரிகள் கண்காணிக்கப்பட்டு அவர்களுக்கு எதிராக கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் போலீஸ் ஊடக பேச்சாளர் மேலும் தெரிவித்தார். அவ்வாறான உத்தியோகத்தர்கள் மருத்துவ பரிசோதனைகளுக்கு உட்படுத்தப்பட்டு போதைப் பொருளை பயன்படுத்தியமை உறுதிப்படுத்தப்பட்டால் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை பணி நீக்கம் செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும். போதைப் பொருள் பாவனையின் குற்றம் சாட்டப்பட்ட எந்த ஒரு போலீஸ் அதிகாரிகளுக்கும் மன்னிப்போ அல்லது இரண்டாவது வாய்ப்போ வழங்கப்பட மாட்டாது என அவர் குறிப்பிட்டார். மேலும் நாடு தழுவிய ரீதியில் இவ்வருடத்தில் இதுவரையான காலப்பகுதிகளுக்குள் பதிமூன்று துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாகவும் போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். அதன்படி ஏழு துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பாதாள உலக கும்பல்களின் தலைமையில் இடம்பெற்றுள்ளதுடன் ஏனைய தனிப்பட்ட தகராறு காரணமாக இடம்பெற்றுள்ளது. பாதாள உலக கும்பல்களின் தலைமையில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களில் ஒன்பது பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் தொடர்பில் இதுவரையில் இருபத்தி ஐந்து பேர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் மூன்று டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கிகள் மற்றும் ஐந்து கை துப்பாக்கிகள் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. அத்துடன் இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களுக்கு பயன்படுத்தப்பட்டதாக கூறப்படும் நான்கு மோட்டார் சைக்கிள்களும் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளதாக போலீசின் ஊடக பேச்சாளர் மேலும் தெரிவித்துள்ளார். வவுனியா தோணிக்கல் பகுதியில் இரண்டு கிலோ கஞ்சாவுடன் இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக வவுனியா மாவட்ட குற்ற விசாரணை பிரிவு போலீசார் தெரிவித்துள்ளனர். வவுனியா மாவட்ட குற்ற விசாரணை பிரிவு போலீசாருக்கு கிடைத்த இரகசிய தகவலை அடுத்து வன்னி மாவட்ட பிரதி போலீஸ் மா அதிபர் சமந்த விஜயசேகரவின் ஆலோசனையில் வவுனியா மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சர் அவர்களின் வழிநடத்தலில் வவுனியா மாவட்ட குற்ற விசாரணை பிரிவு பொறுப்பதிகாரி அழகியவண்ண தலைமையில் போலீஸ் விசேட நடவடிக்கையினை மேற்கொண்டிருந்தது. இதன்போது வவுனியா தோணிக்கல் பகுதியில் முப்பத்தி நான்கு வயதுடைய இளைஞர் ஒருவர் இரண்டு கிலோ கஞ்சாவினை உடமையில் வைத்திருந்தமை கண்டுபிடிக்கப்பட்டது. இதனையடுத்து கஞ்சா மீட்கப்பட்டதுடனும் குறித்த இளைஞரும் கைது செய்யப்பட்டுள்ளார். மேலதிக விசாரணைகளின் பின்னர் சந்தேக நபரை நீதிமன்றத்தில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். மூன்று நாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு பிரான்ஸ் தலைநகர் பாரிஸிற்கு சென்றுள்ள இந்திய பிரதமர் நரேந்திர மோடி செயற்கை நுண்ணறிவு உச்சி மாநாட்டிற்கு முன்னதாக எலிசி அரண்மனையில் பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மக்ரன் வழங்கிய வரவேற்பு விருந்தில் கலந்து கொண்டார். பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் செயற்கை நுண்ணறிவு மாநாடு நடைபெற்று வருகின்றது. இதில் பங்கேற்க இந்திய பிரதமர் நரேந்திர மோடி பாரிஸிற்கு பயணமாகியுள்ளார். அத்துடன் பிரான்ஸ் ஜனாதிபதிக்கும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கும் இடையே சந்திப்பு ஒன்று நடைபெற உள்ளது. இதனையடுத்து பாரிஸிலிருந்து இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இன்றைய தினம் தலைநகர் வாஷிங்டனுக்கு பயணமாக உள்ளார். இந்த நிலையில் இந்திய பிரதமர் அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பை இன்றைய தினம் சந்திக்க உள்ளதாகவும் இந்திய தகவல்கள் தெரிவிக்கின்றது.
காசாவில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள பணிய கைதிகளை திருப்ப அனுப்புவதற்கு தொடர்ந்தும் நடவடிக்கை எடுப்பதாக இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அறிவித்துள்ளார். முன்னதாக இஸ்ரேலிய பணிய கைதிகளின் விடுதலையை ஒத்திவைப்பதாக கமாஸ் அறிவித்திருந்தது. போர் நிறுத்த ஒப்பந்தத்தை இஸ்ரேல் மீறியதாக குற்றம் சாட்டியே கமாஸ் இந்த அறிவிப்பை விடுத்துள்ளது. எனினும் கமாஸ் பணிய கைதிகளை தொடர்ந்தும் விடுவிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என இஸ்ரேல் பிரதமர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.